ஒற்றியோம் நம சிவாய் சிவாய் நமகோம் அருள்மிகு அம்பலமான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையொட வேண்டியும் பேரூர் உதகை உதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன சமய அமைப்புகளிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமுறை முற்றுவதல் தாண்டக வண்ணம் வண்ணம்பாளிப் ஆகியவற்றிலும் சிறவையாதீன இரண்டாம் குரு முதல்வர் கன்சாமி அடிகளால் குருவசை விழாவிலும் கலந்து குருவர்களும் திருவர்களும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் கவாய்கணகத் திரளையை போற்றி கைல மலையானை போற்றி போற்றி தங்களனடி ஏனையும் தாங்குதல் எண்கடன் பணி செய்து இடப்பது இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வேரடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சி சம்பளம்